Thethi sollum seithi June 21 21ஆம் ஆண்டில் jayam.
போயா போ போ.
இயக்குனர் ராஜா, ரவி, sadha என மூவருக்குமே முதல் படமாய் அமைந்தது. தெலுங்கு திரைப்படத்தின் ரீமேக்காய் தமிழில் 2003 வெளியாகி பெரும் வெற்றி பெற்றது. விறுவிறுப்பான திரைக்கதையும் RP Patnaik இசையும் ரத்னவேலுவின் ஒளிப்பதிவும் பரபரப்பான கிளைமேக்ஸும் சர்ப்ரைஸ் சக்சஸாய் பாக்ஸ் ஆபீஸில் பயணிக்க வைத்தது. இன்று 21ஆம் ஆண்டில் jayam. படக்குழுவினர் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. 33ஆம் ஆண்டில் pudhiyaraagam. தன் நடிப்பால் பல வெற்றிகளை தந்த நடிகை jayachitra எழுதி இயக்கிய திரைப்படம் pudhiyaraagam இதே நாளில் 91 வெளியானது. rahman மற்றும் raghuvaran நடிப்பும் பெரிதும் பேசப்பட்டு வெற்றியோடு பாக்ஸ் ஆபீஸிலும் தடம் பதித்தது. இசைஞானியின் இசையில் பாடல்கள் யாவும் மனதிற்கு இதம் சேர்த்து இன்று 33ஆம் ஆண்டில் படக்குழு வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. கர்நாடக இசைப்பாடகர் sikkalgurucharan, நடிகர் bharani பிறந்த நாள். கர்நாடக இசைப்பாடகர், அகில இந்திய வானொலியின் அற்புத இசைக்கலைஞர், இந்தியாவின் உலகை மாற்றிய சாதனையாளர்கள் பட்டியலில் இடம்பெற்ற யுவகலா பாரதி sikkalgurucharan மற்றும் 2007 கல்லூரியில் பயணம் ஆரம்பித்து தூங்கா நகரம், நேற்று இன்று, அநீதி என பயணம் தொடங்கி நாடோடிகளில் நம் மனம் கவர்ந்த நடிகர் bharani மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி.